ஆர்டிகல் 25 பிரகாரம் நான் சுவிசேஷம் அறிவிப்பேன். அல்லேலூயா. உன் மேலே கேஸ் போடுறேன் அப்படின்னாரு. கேஸ் போட்டினா உன் மேலே கேஸ் போடுவேன் நான் அப்படின்னு. ஏன் அப்படின்னாரு. எந்த அடிப்படையில் நீங்கள் என் மேலே கேஸ் போடுறீங்க? நான் பாவம் செய்யலை, பாவம் செஞ்ச மாதிரி கேஸ் போட முடியாது. சுவிசேஷம் அறிவிக்கிறேன், ட்ராக்ஸ் கைப்பிரதி கையில் வச்சுருக்கிறேன், ஆண்டவரை பற்றி சொல்கிறேன், எல்லோரும் வாங்கிக்கிறாங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்தா சார் படித்து பாருங்கள். எனக்கே நீ கொடுக்குறியா? மதமாற்றம் பண்ணுறியா? ஆக்ட் 25, 26, 28 பிரகாரம் நான் கொடுக்கறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. ஏற்கனவே அமெரிக்காவில் இந்தியாவுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க, முஸ்லீம் கண்ட்ரிகளில் இந்தியாவுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. இந்தியாவில் இருக்கவன் பாப்பனர்கள் வெளியில போய் வேலைக்கு போக முடியாது. இப்படியாக இந்திய தேசம் கிறிஸ்துவை அறியாத தேசமானதுனால கர்த்தருடைய சாபக்கேடுகளும் பாவக்கேடுகளும் அதிகமாய் பிடித்திருக்கிறது. அதனால்தான் இந்தியா இரட்சகரை அறிய வேண்டுமே, இந்தியா இரட்சகரை அறிய வேண்டுமே, இருளில் உள்ளோர் வெளிச்சத்தையே காண வேண்டுமே, இருளில் உள்ளோர் வெளிச்சத்தையே காண வேண்டுமே, உந்தன் நாமம் மகிமை பெற வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே.
வெளிச்சத்தை காண வேண்டுமே, இருளில் வெளிச்சத்தை காண வேண்டுமே, உந்த நாமம் மகிமை பெற வேண்டும், வேண்டும் கர்த்தா.
இவன் கட்டப்பட்டிருக்கிறான், கட்டுண்டு இருக்கிறான். இப்ப 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. தேவனுடைய வசனம் கட்டுண்டு போகவில்லை. அல்லேலூயா. வசனத்தை யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாருங்க, பைபிள் வசனத்தை தடை பண்ணலாம் என்று சொல்லி தடை பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. தடை பண்ண முடியாது. ஏன்னா வேத வசனத்தை சுமக்கிறவர்கள், இருதயத்தில் சுமக்கிறவர்கள் பலமாய் பெருகிவிட்டார்கள்.
இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம்
இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம்
நான் பாதகன் போல கட்டப்பட்டு
நான் எப்படி கட்டப்பட்டிருக்கிறேன்? பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன்.
துன்பத்தை அனுபவிக்கிறேன். தேவ வசனமோ கட்டப்பட்டு இருக்கவில்லை.
தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. பெங்களூர்ல பைபிள் சொசைட்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பைபிள் அச்சடிக்கிறதுக்கு ஆயிரங்கள் அல்ல, இப்போ லட்சக்கணக்கான அமௌண்ட் ஆகுது. பைபிளை முன்னுக்கு ஃப்ரீயாக இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கொடுக்க முடியல. ஒரு பைபிள் 50 ரூபாய்க்கு மேலே என்ன பண்ண நம்ம கொடுக்குறோம். அது அச்சடிக்கிற காசு அதிகம். ஆனால் இன்னைக்கு 50 ரூபாய்க்கும் கிடைக்க மாட்டேங்குது. 100 ரூபா 150 ரூபா போட்டால் தான் சாதாரண பைபிள் என்ன பண்ணால் கிடைக்குது. அது என்ன பண்ணால் அதனுடைய காஸ்ட் அதிகமாக இருக்குது. தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிக்கும் விதமாய் பைபிள் சொசைட்டியை மூடுவதற்கு இந்த அரசாங்கம் எத்தனித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படிலாம் செயல்படுத்த முடியாது. அல்லேலூயா சொல்லலாமே. இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியை பெற்ற மனிதர்கள் வசனத்தை ஒருபோதும் கட்டி போட மாட்டாங்க. அது அப்படியே திறந்த வாசல் உங்களுக்குள்ளே இருக்கிறது. திறந்த வாசல் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் எங்கேயும் போய் நீங்கள் பிரசங்கம் பண்ணலாம், எங்கேயும் போய் ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்லலாம், ஒருவனும் உங்களை கட்டி போட முடியாது. அல்லேலூயா. நீங்கள் யார் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ளாக கட்டப்பட்டவர்கள். கிறிஸ்து தான் உங்களை கட்டி வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமே.
அல்லேலூயா.
பிசாசு உங்களை கட்டுவதற்கு அனுமதி கிடையாது. ஒருவேளை நீங்களா போய் வாலண்டியா மாத்தினா அவன் கட்டி வச்சிருவான். சுவிசேஷம் அறிவிக்காதவர்களை கட்டி வச்சிருவான். அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், சமயம் வாய்க்கும் போதெல்லாம் என்ன பண்ணணுமா? சமயம் வாய்க்கும் போதெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கணும்னா எப்போ பார்த்தாலும் நமக்கு சமயம் கிடைக்குது. அல்லேலூயா. ட்ரெயினில் போனாலும், பஸ்ஸில் போனாலும், நடந்து போனாலும், பெட்டி கடைக்கு போனாலும் எல்லாருக்கும் நம்ம சுவிசேஷம் அறிவிக்க முடியும். அசோசியேஷனுக்கு அறிவிக்க முடியும். யாரெல்லாம் கிறிஸ்துவத்துக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அங்கே குழப்பமும் அங்கே சண்டைகளும் அவங்களுக்கு பிரச்சனைகளும் உருவாகும் என்பதை நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா கலகமில்லாத ஜீவனம் பண்ணும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவதற்காக தான் இருக்கிறோம். ஆனால் கலங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறது அவன். அல்லேலூயா. ஜீவனம் எப்படி பண்ண வேண்டும்? அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படியாக கிறிஸ்தவர்களாகிய நாம் இருக்கிறோம். ஆனால் அவனுக்கு அமைதியே கிடையாது. பிசாசுக்கு அமைதி இருக்குதா? அவன் எப்பயுமே பொங்கிக்கிட்டே இருப்பான். அந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். மாநிலங்கள் தோறும் மதமாற்ற தடை சட்டத்தை போட்டான். பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. கிறிஸ்தவர்களை கொல்றான், முஸ்லீம்காரர்களை கொல்றான். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் அமைப்பு. இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுகிறது? மதமாற்ற தடை சட்டம் கிடையாது என்று சொல்லுகிறது. ஆனால் மாநிலங்கள் தோறும் மதமாற்றத்தை என்ன பண்ண உள்ளடக்கி இருக்கிறான். இதனால பெண்டிங் மேலே பெண்டிங் மேலே அப்படியே கேஸானது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. அதனால நீதிபதிகள் இப்பொழுது கடுமையாக விமர்சித்து இருக்கிறார்கள் பிஜேபி அரசாங்கத்தை. RSS துணையோடு செய்யக்கூடிய இந்த காரியத்தை அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, மதமாற்றம் செய்தால் 10 ஆண்டு சிறை தண்டனை, 50,000 ரூபாய் அபராதம் இதை விதித்திருக்கிறது. கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு வெளியிலே வர முடியாதபடி, ஜாமீனே எடுக்காதபடி கொண்டு போய் சிறையிலே தள்ளுகிற வேலையை பார்க்கிறார்கள். வெளியில் வரணும்னா 5 லட்ச ரூபாய் என்ன போனால் கட்டணும், முன்பணமாக 5 லட்ச ரூபாய் கட்டிடணும். இப்படிப்பட்ட பொல்லாத சட்ட விதிகளை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்து இளம்பெண்களை இஸ்லாமியர்கள் திருமணம் செய்வதாக கூறி சிறை தண்டனையும் அபராதத்தையும் கூறியிருக்கிறது. பொய் கேசுகள் என்ன பண்ண அதிகமாய் RSS பிஜேபியினாலே கொடுக்கப்படுகிறது. அப்படின்னால கேஸ் பெண்டிங்கா இருக்குது, தீர்ப்பு வழங்க முடியல, அப்படியே இருக்கிறதுனால தேசத்தில் ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செயல்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லலாமே. ஆமா, என்ன நடக்குதுன்னா, மதமாற்றம் செய்தால் அவர்கள் குற்றவாளி ஆவார்கள், அவர் இழப்பீடு தொகையாக 5 லட்சம் செலுத்த வேண்டும் என்கிறது RSS BJP. இது துணித்து பார்க்கிறார்கள். கலப்பு திருமணம் செய்ய வேண்டுமானால் கலெக்டரிடம் 2 மாதத்திற்கு முன்னே அனுமதி பெற வேண்டும் என்பது அவர்களுடைய விதிகளாக இருக்கிறதா. இந்த நிலையில CJP, Citizen for Justice and Peace என்ற அமைப்பு சுப்ரீம் கோர்ட்டில் சென்ற வாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. நல்ல அமைப்புகளை சேர்ந்த ஒரு 13 மனு தாக்கல்கள் அவர்களோடு சேர்ந்து தலைமை நீதிபதி கவாய் நீதிபதி வினோத் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களும் விசாரித்திருக்கிறார்கள். லவ் ஜிகாத் மூலம் யாரும் பெண்களை கெடுக்கவே இல்லை. ஆனால் லவ் ஜிகாத் மூலமாக பெண்களை என்ன பண்றாங்க, பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள் என்று சொல்லி பொய் குற்றச்சாட்டுகளை ஆராயும் போது அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, லவ் ஜிகாத்னு யாரும் பெண்களை, இந்து பெண்களை ஏமாற்றல, ஆதாரமற்ற சொல்லை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னா இந்த நீதிமன்றம் என்ன பண்ண சொல்லியிருக்கிறது. இதுக்கிடையில இந்த சியுங் அப்படிங்கிறவர் ஆஜராகி இருக்கிறார். அவர் தான் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மாநிலங்களில் இது போன்ற மதமாற்ற தடை சட்டம் தேவையா, இதற்குரிய பதிலை மாநில அரசுகள் உடனடியாக தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம், மொத்தம் 36. இந்த இவைகள் எல்லாம் சேர்ந்து பதில் சொல்ல வேண்டும். இதில் ஒரு வாரம் முடிஞ்சு இன்னும் 3 வாரம் இருக்கு. நம்ம தான் ஜெபிக்கணும். அல்லேலூயா. மாநிலங்கள் தோறும் இருக்கிற நீதிபதிகள், மாநிலங்கள் தோறும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் சரியான ரீதியாக அவர்கள் வரைவுகளை உருவாக்கி கோர்ட்டில் சமர்ப்பிச்சா இந்த காரியம் நிற்காது. எது? மதமாற்ற தடை சட்டம் எல்லா மாநிலங்களிலும் எடுத்து போடப்படும். யாரால் இது உண்டாகும்னா உங்களால தான். ஜெபித்தால் ஜெயம் பெருகும். அல்லேலூயா. மதமாற்ற தடை சட்டங்கள் மூலம் மக்களுக்கு கடுமையான சுமை இருப்பதாகவும் ஜாமீனில் வெளியே வராதபடி சட்டம் இருப்பதாகவும் வக்கீல் சியுங் கூறியிருக்கிறார். அரசியல் ஆதாயத்திற்காக சிலர் இப்பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். மேலும் சம்பந்தமே இல்லாத நபர் மதமாற்றம் செய்வதாக எவர் மேலும் பழி போடுகிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். இப்போ ஆண்டவர் பற்றி சுவிசேஷம் சொல்லிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதமாற்ற தடை சட்டம் உள்ள மாநிலங்களில் யாரும் மதமாற்றம்லாம் செய்யலை. ஆனால் வேணுமுனுக்கே அந்த சபையை போய் பால்படுத்த, கட்டடத்தை இடிக்க, ஆராதனை செய்யக்கூடாதபடி போலீஸை வச்சே பயங்கரமான காரியங்களை செயல்படுத்த, அடிக்க, துன்புறுத்த, கொல்ல, அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா அவன் எப்படிப்பட்டவன்னா திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரான். கிறிஸ்தவ பிள்ளைகள் வைத்திருக்கிற பீரோவில் வச்சிருக்கிற பணத்தை தூக்கிட்டு போக, சபைக்குள்ளாக பூந்து என்ன பண்ண என்னென்ன இருக்குதோ அதை தூக்கிட்டு போக, சேரை தூக்கிட்டு போக, அங்கே இருக்கிறவங்களை அடித்து காயப்படுத்த, இதெல்லாம் என்ன பண்ணால் கோர்ட்டுக்கும் போகாது, கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பண்ணி வச்சிருக்கிறாங்க. 21 நாள் தானியேல் எதற்காக ஜெபித்தா? தேசத்திற்காக ஜெபித்தார். அல்லேலூயா சொல்லுங்க.
40 நாள் இயேசு கிறிஸ்து எதற்காக போனா? எல்லா ஜனங்களும் விடுதலை ஆகும்படியாக. மோசே 40 நாள் எதுக்கு உபவாசம் இருந்தா? கட்டளைகளை பெறும்படியாக. யாருக்காகனா மக்களுக்காக. அல்லேலூயா சொல்லுங்க. தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, தேசத்தின் குடிகள் நன்றாக இருக்க வேண்டும், தேசத்தின் மக்கள் யாவரும் கர்த்தரை அறிய வேண்டும், எல்லோரும் பரலோகம் வர வேண்டும் என்பதை விரும்புகிறார். இதற்கு முட்டுக்கட்டையாய் போடக்கூடிய யாரா இருந்தாலும் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், தேவனண்டையிலே வர வேண்டும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் விருப்பப்படுகிறார். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நீதியை செய்வது கர்த்தருக்கு பிரியமானது. எனவே நாம் நீதியை செய்வோம். தீர்ப்புகள் சுதந்திரத்தையும் நீதியையும் காக்கும் வகையிலே இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த வசனத்தை நான் வாசிக்க சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 2 அதனுடைய 13வது வசனத்தை ஒருத்தங்க வாசிக்கலாம்.
அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு.
அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறதா? இதனுடைய காரியம் என்னன்னா, நீதியை செய்வது கர்த்தருக்கு பிரியமானது. அல்லேலூயா சொல்லலாமே. அந்தகார வழியை யார் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, தேவனை அறியாதவர்கள் நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஆள பிறந்தவர்கள். ஆதாமுக்கு அதிகாரம் கொடுக்கும் போது ஆளுவதற்காக அதிகாரம் கொடுத்தார். சரி, சீசர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது என்ன அதிகாரம்? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசர்களாக்குங்கள், பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்கள். அந்த அதிகாரத்தை கொடுத்தார். அது கமான், கட்டளை கொடுத்தாரு. இன்னும் அதிகாரம் பேய்களை விரட்டுவதற்கு, நோய்களை சுகப்படுத்துவதற்கு அதிகாரங்களை கொடுத்தார். வசனத்தை பிரசங்கிப்பதற்கு அதிகாரத்தை கொடுத்தார். ஆனால் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானுடைய அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகள் யாவரும் தேவனுடைய ஸ்தானத்தில் அதிகாரிகளாக இருக்கிற நம்மளை ஒடுக்க பார்க்கிறார்கள். இவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். விவகாரம் தொடர்பாக 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க மாநில அரசுகளுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மாநில அரசுகள் எல்லாம் நல்ல ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண வேண்டும். 6 வாரங்களுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் இந்த சட்டங்கள் குறித்து பதில் கேட்டு வருகிறது. அல்லேலூயா. தேவனுடைய ஜனங்கள் ஜெபத்திலே விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது முக்கியம். அதற்காக தான் நான் சொல்லுகிறேன், நீங்க 4 வாரம் ஜெபம் பண்ணிக்கிட்டே வாங்க, தீர்ப்பு நமக்கு சாதகமாய் முடியும். அல்லேலூயா. 3 நாள் உபவாசம் இருந்தால் யூத ஜனங்களை காப்பாற்றும்படியாக 127 நாடுகளில் யூதர்கள் இருந்தார்கள். அவர்களை கொல்லுவதற்கு ஒரு ராஜா ரொம்ப தீவிரமாக இருந்தான். அதே போலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜா என்கிற மனிதன், அதாவது பிரதமராக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களை ஒடுக்க வேண்டும், நசுக்க வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். நசுக்க முடியாது, நம்ம பெருகிக்கிட்டே தான் இருப்போம். அல்லேலூயா.
சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க, தேவனை போல் வீரர்கள் நாங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வீரர்களாய் நாம் இருக்கிறோம். விருப்பப்படி மனம் மாறிக்கலாம். அல்லேலூயா. இவன் சட்டத்திட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? விரும்பி ஒருவரோடு ஒருவர் பாவம் செஞ்சுட்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லையா. கர்த்தருக்கு விரோதமாக இந்த சந்ததி பெருகிக்கிட்டே வருது. கர்த்தருக்கு விரோதமானவர்கள் இந்த தேசத்தை ஆள துடிக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கும் பொழுது வலு சர்ப்பமும் மிருகமும் ஆளுகைக்கு வந்துவிட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்திய தேசத்தில் மாத்திரமல்ல, எல்லா தேசங்களிலும் இது போன்ற பொல்லாத கிரியை உண்டாயிருக்கிறது. எனவே ஒருவர் வற்புறுத்தப்பட்டு மதம் மாறுவது சட்டப்படி குற்றம் என்று இவர்கள் சொன்னாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் சுவிசேஷம் அறிவிப்போம். நம்ம மேல குற்றம் சாட்டினாலும் கர்த்தர் நம்மளை குற்றம் சாட்டாதவர். மாநிலங்களுக்கு அமுல்படுத்துதலை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்க உத்தரவிட்டிருக்கிறது. எனவே சட்டம் மனிதனின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறதா அல்லது உண்மையில் வற்புறுத்தலை தடுக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 4:19 இருக்கிறது, இயேசுவின் அழைப்பு எப்போதும் சுதந்திர தேர்வு, என்னை பின்பற்றி வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இங்கே இருக்கிறவர்கள் கர்த்தரை பின்பற்றி போக வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். எல்லாரும் கர்த்தருக்கு சீசர்களாய் மாற வேண்டும். RSS அமைப்பில் இருக்கிறவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். இந்துத்துவ அமைப்பினர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாய் மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது கர்த்தர் மகிழ்ச்சி அடைவார். மத்தேயு 4:19 வாசிக்கலாம்.
என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
அல்லேலூயா. பேதுரு சொல்லும் பொழுது அதுக்கு முன்னாடி மீனை தான் பிடிச்சுக்கு இருந்தாரு. கர்த்தரை பற்றி அறிவில்லாதவர் தான், தேவனோடு உறவில்லாதவர் தான், நான் பாவியான மனுஷன் என்று அவர் சொன்னது போல பேதுருவை போல மனம் திரும்பக்கூடிய மனிதர்கள் இந்திய தேசத்திலே உருவாக வேண்டும். இயேசுவுக்கு பின்னாக செல்ல வேண்டும். சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே உச்ச நீதிமன்றம் சொல்வது போல மனித சுதந்திரம் பிளஸ் சத்தியத்தின் சுதந்திர அறிவித்தல் என்பதே நியாயம். இந்த தேவனுடைய நியாயத்தை உடையவர்களாய் இவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இப்போ நம்ம இதற்காக ஜெபிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த 4 வாரத்துக்குள்ளாக பதிலளிக்க மாநில அரசுகளுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்து 6 வாரங்களுக்குள்ளாக வழக்கு விசாரணை செய்யப்பட்டு நமக்கு தீர்ப்பு வழங்க இருக்கிறது. 12 மாநிலங்களிலும் மதமாற்ற தடை சட்டம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இதற்காக தான் இன்றைய நாளிலே நான் இந்த பிரசங்கத்தை உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த 4 வாரமும் ஜெபிக்கணும். ஆண்டவரே, மதமாற்ற தடை சட்டத்தை இயற்றக்கூடாது. ஆண்டவரே, யாரெல்லாம் இதற்கு செயல்படுகிறார்களோ அவங்க கூட பேசுங்க.
நீதிபதிகள் உள்ளத்தில் நீங்கள் பேசுங்க, நல்ல தீர்ப்பு வர வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிங்க. 12 மாநில முதலமைச்சர்களுக்கு மாத்திரமல்ல, இருக்கக்கூடிய 28 மாநில முதலமைச்சர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம சுதந்திரமாக இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்து விட்டால் இன்னும் பாதிப்புகள் அதிகமாகும். பாருங்க, எத்தனையோ விதமான பாதிப்புகளை தேவ பிள்ளைகள் சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சொன்னது போல போன வாரம் ஒடிசாவில் ஒரு போதகரை கொலை செய்து விட்டார்கள். 3 போதகர்கள் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, விசுவாசிகள் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாங்க. கேள்வி கேட்பார் யாரும் இல்லை. எனவே மத தடை சட்டத்தை கொண்டு வந்து இவர்கள் பொல்லாத கிரிகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. கோர்ட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கு.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது.
ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல இருக்கிறது.
அதை தமது சித்தத்தின்படியே அவர் திருப்புகிறார்.
அவர் தம்முடைய சித்தத்தின்படி திருப்புகிறார். இந்த இடத்துல ராஜா என்பது யாரு? ஆளுகிறவர்களை குறிக்கிறது. ஒரு நல்ல ராஜா நமக்கு ஆளுகை செய்தார் என்றால் தேசத்தின் குடிகள் சந்தோஷமா இருப்பார்கள். அல்லேலூயா சொல்லலாமே. ஓட்டு வாக்குகளை எல்லாம் மோடி அப்படின்னு சொல்லும்போது சோர், சோர்னா என்னது ஹிந்தியில? திருடன். இன்னைக்கு மோடி திருடன் திருடன் என்று எல்லா மாநிலங்களும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ராஜா உடைய இருதயம் நல்லா இருந்தா மக்களுடைய இருதயம் நல்லா இருக்கும். ராஜா நல்லது செய்தால் மக்கள் நல்லா இருக்க முடியும். அல்லேலூயா. நாம் ஜெபித்தால் ஒரு பெரிய விடுதலை நம்முடைய தேசத்துக்கு உண்டாகும். மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் தற்போது 12 மாநிலங்களுக்கு அவர்கள் நடைமுறையிலே கொண்டு வந்துள்ள மதமாற்ற தடை சட்டங்கள், அதாவது Anti-Conversion Laws தொடர்பாக விளக்கம் தருமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த 4 வார காலத்தில் நாம் பிரார்த்திக்கும் போது, ஜெபம் பண்ணும் பொழுது, இதில் உறுதியாக இருக்கும் பொழுது இந்த சட்டங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது ரத்து செய்யப்படும். இந்தியாவில் மத சுதந்திரம் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது உச்ச நீதிமன்றத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி, இயேசுவே, அதில் இருக்க நீதிபதிகள் நியாயத்துடன் காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தாவே, நீதிபதிகளை மிரட்டுகிறவர்கள் யார் இருந்தாலும் அவர்கள் மனம் திரும்பட்டும். நீதிபதிகள் மிரட்டலுக்கு உள்ளாகாதபடி துணிவுடன் தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மத சுதந்திரத்தை காக்கும் வகையிலே தீர்ப்புகள் வழங்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரெண்டாவது, மாநிலங்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஸ்டேட்ஸ்களுக்காக இந்த சட்டங்களை கொண்டு வந்த அரசுகள், தலைவர்கள் மத சுதந்திரத்தின் மதிப்பையும் சமாதானத்தின் அவசியத்தையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். மத நல்லிணக்கத்தை இவங்க நிலைநாட்ட வேண்டும். எல்லா ஜாதி சமுதாயத்திற்கும் ஒரே சட்டம் தான் இந்திய தேசத்துல. ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே மாநிலங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சட்டங்களை கொண்டு வந்த அரசுகள், மாநில அரசுகளில் இருக்கக்கூடியவர்கள் மனம் திரும்பணும். அவர்கள் இதற்காக வருத்தப்படணும். தலைவர்கள் மனம் திரும்ப வேண்டும். மத சுதந்திரத்தின் மதிப்பை கெடுக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அவர்கள் நினைத்து பார்த்து தேவனுக்குரியவர்களாய் மாறணும். சமாதானத்தின் அவசியத்தை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த மதமாற்ற தடை சட்டத்தின் மூலமாக அமைதல் இல்லை. ஆண்டவருக்குள்ளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சமாதானம் இல்லாமல் போகுது. அவங்க சுவிசேஷம் அறிவிக்க முடியவில்லை. கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றிருந்தோம், ஒரு சிலர் சோர்ந்து போறாங்க. இந்த நிலைமை மாறணும். மூணாவதாக விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிலீவர்ஸ் அச்சமின்றி தங்கள் நம்பிக்கையிலே வாழவும், கர்த்தருடைய நம்பிக்கையிலே வாழவும், கர்த்தருடைய வார்த்தையை பகிரவும் தேவன் பலனளிக்க வேண்டும். அவர்கள் சோர்ந்து போகாமல் தேவனுக்காக பக்தியாய் பக்தி வைராக்கியமாய் பிலீவர்ஸ் வாழ வேண்டும். நம்பிக்கையில் அவர்கள் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசிகளே, உங்களுக்கு பல பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது நீங்கள் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை விட்டு ஓடிவிடக்கூடாது, ஊழியத்தை விட்டு ஓடிவிடக்கூடாது, அல்லது தேவனுடைய வார்த்தையை விட்டு ஓடிவிடக்கூடாது. நீங்கள் கர்த்தருக்குள்ளாக இருக்கும் பொழுது துன்புறுத்துதல் வரும், உங்களை ஒடுக்குவார்கள், நசுக்குவார்கள். இந்தியாவுக்காக அடுத்து ஜெபம் பண்ண போறீங்க. நாலாவது இந்தியாவுக்காக தேசத்தில் சமாதானம் உண்டாகணும். தேசத்தில் எல்லோரும் ஒற்றுமையாய் காணப்பட வேண்டும். அன்பு நிலைத்து நிற்க வேண்டும். எல்லா விதமான வேறுபாடுகள் மாற வேண்டும். துன்புறுத்துதல்கள் மாற வேண்டும். அநியாயங்கள் ஒழிய வேண்டும். எல்லாம் ஜெபம் பண்றீங்களா? சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்லுகிற காரியங்களுக்காக இந்தியாவுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கையை சுதந்திரமாக அனுபவிக்கக்கூடிய தேசமாக இந்தியா மாற வேண்டும். தேசத்தில் சமாதானம் உண்டாகும்படியா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. சமாதானம் உண்டாகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேசத்தில் அன்பு நிறைந்திருக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, தேசத்தில் அன்பு நிறைந்திருக்க வேண்டும். எல்லா விதமான வேறுபாடுகள் மாறும்படியாக ஜெபம் பண்ணுங்க. துன்புறுத்துதல்கள் மாறும்படியாய் ஜெபம் பண்ணுங்க. அநியாயங்கள் ஒழியும்படியாக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. தேவ ஆவியானவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனுடைய ஆவியானவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா பொல்லாத கட்டுகளும் மாறட்டும். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அல்லேலூயா, அல்லேலூயா. வற்புறுத்தலோ கட்டாயமோ பைபிளில் எங்கும் இல்லை. அதனால உச்ச நீதிமன்றம் சொல்லுவது போல மனித சுதந்திரம், சத்தியத்தின் சுதந்திரம், இதை அறிவிக்க நியாயம் கிடைக்க வேண்டும். கர்த்தரிடத்துல நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இடத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தரை பற்றி பிரசங்கம் செய்யலாம், நம் தேவனை எவருக்கும் எடுத்து சொல்லலாம், கருத்துக்களை விளக்கலாம். இந்த சட்டத்தின்படி நாங்கள் செயல்படுத்துவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லையே. இதை பாழ்படுத்தக்கூடிய மனிதர்களுடைய ஒவ்வொரு இருதயத்தில் நீங்க பேசுங்கப்பா. துன்பப்பட்டு கொண்டிருக்கலாம். யாரெல்லாம் துன்பப்படுறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. மத்தேயு 24:13 இருக்கு, நீங்கள் என் நாமத்தினாலே மக்கள் அனைவராலும் வெறுக்கப்படுவீர்கள், ஆனால் முடிவு வரை நிலைத்திருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.
மக்கள் அனைவராலும் நீங்கள் வெறுக்கப்படலாம் தேவனுடைய ஜனமே. மத்தேயு 5:10 முதல் 12 முடியுள்ள வசனங்களிலே, நீதி நிமித்தமாக துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், உங்களுக்கு எதிராக பொய் சொல்லுவார்கள், இருந்த போதிலும் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. பகைவரை நன்றியோடு எதிர்கொள்ளுவோம். பகைவருக்கு கூட என்ன பண்ண நன்றியோடு நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் நமக்கு நீதி வழங்குவா. தீமைக்கு தீமையால் பதிலளிக்க வேண்டாம். 1 பேதுரு 3:9 இருக்கு, தீமைக்கு தீமையை கொண்டு சரிகட்ட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்குள்ளே இரக்கம், பொறுமை, திட நம்பிக்கை வேண்டும். என்னால் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 12-13 வசனம் சொல்லுகிறது, நமக்குள்ளே பொறுமையை கொடுத்திருக்கிறா. நம்ம வாளை ஏற்க தேவையில்லை RSS காரனை போல, அல்லது கத்தி எடுக்க தேவையில்லை, துப்பாக்கி எடுக்க தேவையில்லை, வன்முறை செய்ய தேவையில்லை. 2 தீமோத்தேயு 3:12 சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் தேவ பக்தியோடு வாழ விரும்புகிற எவரும் துன்புறுத்தப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வஞ்சகர்களை நினைவில் வைத்து தேவனை நோக்கியே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. யாரெல்லாம் வஞ்சிக்கிறாங்களோ, தேசத்தை வஞ்சிக்கிறாங்களோ, குடும்பத்தை வஞ்சிக்கிறாங்களோ, இந்தியாவை வஞ்சிக்கிறாங்களோ, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இரக்கம், பொறுமை, திட நம்பிக்கை நமக்கு வேணும். ஜெபம் பண்ணுங்க. இயேசுடைய உதாரண குணம் நமக்கு வேண்டும். அவரும் நிந்திக்கப்பட்டா, இயேசு நிந்திக்கப்பட்டா, அவமானப்பட்டா, அவரை நினைச்சு கொண்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல, இயேசு யாரை நிந்திக்கவில்லை, நீதி தீர்க்கும் இயேசு பிதாவாகிய தேவனாகிய தன்னுடைய தகப்பனிடம் நீதியிடமே தன்னை ஒப்பு கொடுத்தார். பிதாவே, உம்முடைய கரங்களை என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி நீதி தீர்க்கும் இயேசு உங்களிடத்திலே இருக்கிறார். பயப்படாமல் இயேசுவின் பெயரை ஒப்புக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுங்க. மத்தேயு 10:28 சொல்லுகிறது, உங்களை சாம்பலாக்க கூடியவர்களுக்கு பயப்படாதிருங்கள், ஆத்துமாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்கக்கூடியவருக்கே பயப்படுங்கள். இயேசுவுக்கு பயத்தோடும் பக்தியோடும் நீங்கள் ஆராதனை செய்யுங்கள். கிறிஸ்துவின் மீதுள்ள தீவிர அன்பானது நம் செயல்கள் அனைத்தின் மையமாக இல்லையெனில் நாம் போகும் இடமெங்கும் வெறும் கூச்சலை மட்டுமே எழுப்புவோம். தீவிரமாக தேவனுடைய அன்பை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு தேவ கிருபை விளங்குவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. தேசம் பாழ்பட்டு இருக்கிறது. இந்தியாவின் ஆட்சி அதிகாரமுடையவர்கள் எந்த வகையில் கிறிஸ்தவர்களை ஒடுக்குகிறார்கள், நசுக்குகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். தேவாலயங்கள், கிறிஸ்தவ கூட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. பிஜேபி அரசால் குற்றம் செய்யாத கிறிஸ்தவர்களை மோசமான பொய் வழக்குகளை ஈடுபட வைக்கிறார்கள், புகார் அளிக்கிறார்கள், அலக்களிக்க வைக்கிறார்கள். இந்த நிலைமை என்ன பண்ண மாறணும். வில்லியம் கேரி சொல்லுகிறார், தேவ திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள நமக்கு தேவை ஒரு திறந்த வேதாகமும் ஒரு திறந்த வரைபடமுமே. இந்த இந்தியாவுக்குள்ளாக ஒவ்வொரு வரைபடங்களுக்குள்ளாக, ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ளாக அதில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திற்குள்ளாக, அதில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளாக, ஒவ்வொரு ஊர்களுக்குள்ளாக, ஒவ்வொரு விதமான பஞ்சாயத்துக்குள்ளாக கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி செயல்பட வேண்டும். யாரெல்லாம் எழுப்புதலுக்கு விரோதமாக இருக்கிறார்களோ அவர்கள்லாம் தேவன் அண்டையில வர வேண்டும். கர்த்தாவே, எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும்பா, நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் என்று சொல்லுங்கள். சங்கீதம் 119 151 சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் சமீபமாய் இருக்கிறீர், உமது கற்பனையெல்லாம் உண்மை. வேத வசனத்தை ஏற்றுக்கொண்ட நாம், உண்மையோடு இருக்கக்கூடிய நாம், வேத வசனத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அதிகாரமுடையவர்கள், ஆட்சியாளர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. தேவ ஆவியானவரே நமக்கு ஸ்தோத்திரம், உம்முடத்திலே ஜெபிக்கிறோம். தேவ சமூகத்தை இனிமையாய் கொண்டிருக்கும் ஒருவருக்கு பாவம் கசப்பாக தெரியும். எனவே பாவம் கசப்பாக தோன்றுகிற நமக்கு இப்பொழுது தேசத்தின் அதிபதிகள் செய்யக்கூடிய, தேசத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் பாவம் செய்யும் பொழுது அது நமக்கு கசப்பாக தெரிகிறது. இப்ப தேவ சமூகத்தை இனிமையாக உணருங்க. தேவனே என்னை மனந்திருப்பினது போல ஒவ்வொருவரை மனந்திருப்புங்கப்பா. தேசம் கரைப்பட்டு கொண்டிருக்கிறது. தேசத்திலே மகிழ்ச்சி பெருகட்டும், தேசத்திலே ஆசீர்வாதம் பெருகட்டும், தேசத்திலே ஆண்டவராகிய கர்த்தருடைய கிருபை வெளிப்படட்டும். உம்மை ஆராதிக்கக்கூடியவர்கள் ஆண்டவரே வெளிப்படுவார்களாக. தேசம் கிறிஸ்துவை அறியட்டும், இந்திய தேசம் மகிழ்ச்சியினாலே பொங்கட்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எங்கள் தேசத்தை அழிக்க வேண்டாம், நாங்கள் தீரப்பிலே நிற்கிறோம். எங்கள் தேசத்தை அழிக்க வேண்டாம், நாங்கள் தீரப்பிலே நிற்கிறோம். தேவ கோபம் மாற வேண்டும், தேசம் இயேசுவை காண வேண்டும். தேவ கோபம் மாற வேண்டும், தேசம் இயேசுவை காண வேண்டும். எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. சொல்லுங்களே, எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா. இந்தியாவின் எல்லைகள் எங்கிலும் இயேசுவின் ரத்தம் பூசப்படட்டுமே. இந்தியாவின் எல்லைகள் எங்கிலும் என் இயேசுவின் ரத்தம் பூசப்படட்டுமே. இயேசுவே ஆண்டவர் என்ற முழக்கம் இன்றே தொனிக்க செய்யும். இயேசுவே ஆண்டவர் என்ற முழக்கம் இன்றே தொனிக்க செய்யும். அந்தகார இருள் முற்றும் அகலவே ஆவியின் மழையை ஊற்றுமே. அந்தகார இருள் முற்றும் அகலவே ஆவியின் மழையை ஊற்றுமே. அனலாய் கொழுந்து விட்டெரிய அக்கினியால் எம்மை நிரப்போ. அனலாய் கொழுந்து விட்டெரிய அக்கினியால் எம்மை நிரப்போ. எழுப்புதல் நம்முடைய தேசத்துல உண்டாகட்டும்.
எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா, எழுப்புதலே எங்கள் வாஞ்சை, எழுப்புதல் தாரும் தேவா, எழுப்புதலே எங்கள் வாஞ்சை.
எழுப்புதல் நம்முடைய தேசத்துல அதிக அதிகமாய் காணப்படட்டும். ஆண்டவராகிய கர்த்தருடைய எழுப்புதல் உண்டாகட்டும். எங்கள் தேசம் ரிவைவல் அடைய வேண்டும். எங்கள் தேசம் கர்த்தருக்கு முன்பாக எழுப்புதலை அடைய வேண்டும். இந்திய அரசாங்கத்தின் பல்வேறு திட்டங்களை ஆண்டவரை செயல்படுத்துவது, ஆண்டவரை பொது கொள்கைகளை வகிப்பது, இது எல்லாம் ஆண்டவரை IAS அதிகாரிகளுடைய முக்கியமான வேலையாய் இருந்தாலும் தேவனுடைய ஆவியை பெற்ற நாங்கள் ஊழியம் செய்ய தடை பண்ணுகிற பொல்லாத அதிகாரிகளை நாங்கள் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென்.
அந்த அதிகாரத்தினுடைய காரியங்களை நீங்க அறிவீங்க.
ஆமென்.
பொல்லாத மனிதர்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே.
திருமட்ட தகப்பனே.
மாவட்ட ஆட்சியர்கள் மனம் திரும்பட்டும்.
ஆமென்.
அரசு சேவைகளை செய்யக்கூடியவர்கள் மனம் திரும்பட்டும்.
ஆமென்.
சட்ட ஒழுங்குகளில் ஈடுபடக்கூடியவர்கள் சரியாய் சட்ட ஒழுங்குகளை ஈடுபடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அன்பின் ஆண்டவரே, மனம் இறங்குங்கப்பா.
இன்னும்
தேசத்தில் ஆண்டவரே சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, கிறிஸ்தவர்கள் பலவீனப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவராகிய கர்த்தாவே, கிறிஸ்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. நீங்களோ எங்களை உயர்த்தி வைத்திருங்க. உயர்த்தி வைத்திருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்த்தி வைத்திருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்தியாவில் காணப்படுகிற இந்த ஜாதி, மொழி, ஆண்டவரே வன்முறை, ஆண்டவரே கலாச்சார சீரழிவுகள், குறிப்பாக மதத்தின் மூலமாக வரக்கூடிய வன்முறைகள் மாறட்டும். மதத்தின் மூலமாக வரக்கூடிய கொலைகள், பாலியல் குற்றங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தருடைய வசனத்தை கேட்டு கீழ்ப்படுகிறவர்கள் பெருகட்டும், ஜெபிக்கிறவர்கள் பெருகட்டும். ஆண்டவராய் கர்த்தாவே, வசனத்தை உபதேசிக்கிறவர்கள் தேசத்திலே பெருகட்டும். ரவுடிகள் எல்லாம் மனம் திரும்பட்டும். அதிகாரிகள் யாவரும் கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும். ஆண்டவரே, ஊழியரை கனம் பண்ண உபச்சரிக்க வேண்டும். தேவனுடைய பரிசுத்தவான்கள் பெருக வேண்டும். அவர்கள் வீடுகள் தோறும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்கள் எழும்ப வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே செய்தபடினாலே எல்லாம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
வெண்கல கதவுகள் உடைக்கப்படும் அன்று, இரும்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படும். வெண்கல கதவுகள் உடைக்கப்படும் அன்று, இரும்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படும். துதிக்கும் சபையை தேடி ராஜாக்கள் நடந்து வருவார்கள். கர்த்தர் தெய்வம் என்று அவர்கள் அறிக்கை செய்வார்கள். அதி சீக்கிரத்தில் நாம் காண்போம் எழுப்புதல் நிச்சயமே. ஒன்றாக கூடிடுவோம், பண்டிகையை கொண்டாடுவோம். ஒன்றாக கூடிடுவோம், பண்டிகையை கொண்டாடுவோம்.